அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக சினிமாஸில் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆக்டர், இசையமைப்பாளர் மற்றும் நடிகரான ஆக்டர் ஜிவி பிரகாஷ் பற்றியும் அவர் நடித்த படங்களையும் அவர் என்னென்ன விருதுகளை பெற்றுள்ளார் பற்றி இந்த பதிவில் காணலாம். ஜிவி பிரகாஷ் குமார் இந்திய திரையுலகின் இசையமைப்பாளர், பாடகர், பாடலாசிரியர், நடிகர் என பன்முகம் கொண்டு பணியாற்றி வருகிறார். திரைத்துறையின் இசையமைப்பாளராக அறிமுகமான இவர் பாடலாசிரியர், பாடராக பாடகராக பணியாற்றி பிரபலமாகியுள்ளார். பின்னர் ஒரு சில திரைப்படங்களில் கௌரவ தோற்றத்தில் நடித்து அறிமுகமான இவர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டார்லிங் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாகவும் அறிமுகமானார். ஜிவி பிரகாஷ்குமார் தமிழ் திரையுலக பின்னணி பாடகரான ஜே வெங்கடேசன், ஏ ஆர் ரே ரேகனாவின் மகன் ஆவார். இவரின் தாய் ரேகனா அவர்கள் ஏ ஆர் ரஹ்மானின் சகோதரி ஆவார். இசை குடும்பத்தில் பிறந்த இவர் சிறு வயதிலிருந்து இசையில் ஆர்வம் கொண்டு இசை பயின்று வந்துள்ளார். இவரின் இனிய தாய் மாமனான ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வெளிவந்த ஜென்டில்மேன் திரைப்படத்தின் ஒரு பாடலின் பின்னணி பாடகராக பணியாற்றி தன் முதல் திரைப்பட அனுபவத்தை பெற்றுள்ளார். பின்னர் இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜின் அந்நியன், உள்ளோ உன்னாலே உன்னாலே திரைப்படங்களின் இசையமைப்பாளராகவும் உதவியாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். பல பாடல்களுக்கு இசையமைத்து முன்னணி இசையமைப்பாளராக பிரபலமான இவர் ஒரு சில திரைப்படங்களில் கௌரவ தோற்றத்தில் நடித்து நடிகராக திரைத்துறையில் அறிமுகமானார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு விஜய் நடித்த தலைவா திரைப்படத்தின் ஒரு பாடலில் விஜயுடன் நடனமாடி திரையுலகின் அனைத்து தரப்பிலும் அறியப்பட்டார். இத்திரைப்படத்தின் பிரபலம் கொண்ட இவர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டார்லிங் திரைப்படத்தின் கதாநாயகனாக நடித்து திரையுலகின் நடிகராக அறிமுகமானார். இத்திரைப்படத்தை தொடர்ந்து பல திரைப்படங்கள் கதாநாயகனாக நடித்து திரையுலகின் முன்னணி நடிகராகவும் நடித்து வருகிறார். இவர் இயக்குனர் சங்கர் தயாரிப்பில் வசந்த் பாலன் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த வெயில் திரைப்படத்திற்கு இசையமைத்து இசையமைப்பாளராக திரையுலகில் அறிமுகமாகியுள்ளார். இத்திரைப்படத்தினை தொடர்ந்து பொல்லாதவன், காளை, குசேலன், ஆயிரத்தில் ஒருவன் என பல வெற்றி திரைப்படங்களின் பாடல்களுக்கும் இசையமைத்துள்ளார். இவரின் இசையில் வெளிவந்த ஆயிரத்தில் ஒருவன், பொல்லாதவன் திரைப்படத்தின் பாடல்கள் மற்றும் பின்னணி இசை இசை திரையுலகின் அனைவராலும் பாராட்டப்பட்டு பிரபலமானது ஆகும். ஜிவி பிரகாஷ் ஓர் திரைப்பட இசையமைப்பாளராக அறிமுகமானதும் விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட திரைப்படமான வெயில், வசந்த பாலன் இயக்கியது மற்றும் இயக்குனர் எஸ். சங்கர் தயாரிப்பில் ஏ. எல். விஜய் இயக்கிய மதராசபட்டினம் திரைப்படத்தின் அவரது இசை, குறிப்பாக பூக்கள் பூக்கும் தருணம் பாடல் பாராட்டப்பட்டது. செல்வராகவனின் கற்பனை ஆக்ஷன் சா சாகச படமான ஆயிரத்தில் ஒருவன், தேசிய விருது பெற்ற ஆடுகளம் மற்றும் நாடக திரைப்படமான மயக்கம் என்ன ஆகியவற்றில் இவர் இசையமைத்து விமர்சன ரீதியாக பாராட்டுக்களை பெற்றுள்ளார். முன்னணி பாத்திரம் இந்த இந்த ஆல்பத்தில் ஐந்து பாடல்கள் செல்வராகவன் மற்றும் தனுஷ் ஆகியோரால் எழுதப்பட்டது. மேலும் இந்த ஜோடி காதல் என் காதல் பாடலை பாடுவதற்கு ஒன்றாக வந்தது. இந்த ஆல்பத்தில் பிரகாஷ் தனது வருங்கால மனைவியான சைந்தவியுடன் சேர்ந்து பாடிய பிறை தேடும் பாடலும் அடங்கும். அதே நேரத்தில் தனுஷ் எழுதி பாடிய மற்றொரு பாடலான வேடா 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 என வெறும் ஐந்து நிமிடங்களில் இசையமைக்கப்பட்டு ஒரு மணி நேரத்திற்குள் பதிவு செய்யப்பட்டு பொழுதுபோக்கு இணையதளமான பிஹைண்ட்வுட்ஸ் டாட் காமின் விமர்சகர்கள் பிரகாஷ் தனது திறமையை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்துகிறார் என்று மேற்கோள் காட்டி ஆல்பம் போதைக்கு போதுமானது என்று தீர்ப்பளித்தது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் குமாரை நடிக்கும் முயற்சி தொடர்பாக அணுகினார். பிரகாஷ் இந்த திட்டத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டார். இருப்பினும் படம் பின்னர் எடுக்கப்படாமல் போனதும் பின்னர் அவர் மூன்று படங்களில் ஒரே நேரத்தில் தயாரிப்பில் நுழைந்து அடுத்தடுத்து மூன்று படங்களில் தோன்ற ஒப்பந்தம் செய்தார். அவரது நடிப்பு திறனை மேலும் மேம்படுத்துவதற்காக நடிகர் ஆடுகளம் நரேனிடம் படம் எடுத்தார். மேலும் ஒரு பாடகராக அவரது மேடை நிகழ்ச்சிகளுக்கு நடிகராக தனது திறனை வெளிப்படுத்த உதவியாக இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் பிரகாஷ் தனது சொந்த தயாரிப்பு நிறுவனமான ஜி we Prakash Kumar production என்ற பெயரில் தொடங்கினார். அவரது முதல் படமான ம மதயானை கூட்டம் பாலு மகேந்திராவின் முன்னாள் உதவியாளர் விக்ரம் சுகுமாரன் இயக்கியதாகும். பிரகாஷ் முதன் முறையாக பென்சில் என்ற படத்தில் ஸ்ரீதிவ்யாவுக்கு ஜோடியாக பள்ளி மாணவியாக நடிக்கவிருந்தார். இருப்பினும் பென்சிலின் வெளியீடு தாமதமானதால் அவரது முதல் வெளியீடு திகில் படமான டார்லிங் ஆனது. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளியான பிரேம கதா சித்ரம் என்ற தெலுங்கு படத்தின் ரீமேக் அதன் பிறகு த்ரிஷா இல்ல நயன்தாரா. இத்திரைப்படம் காதலுக்கான இன்றைய வரையறையையும் காதல், உறவு, கன்னித்தன்மை போன்றவற்றை பற்றிய இன்றைய இளைஞர்களின் பார்வையையும் கைய கையாள்கிறது. பென்சில் மற்றும் எனக்கு இன்னொரு பேர் இருக்கு மற்றும் கடவுள் இருக்கா குமாரு ஆகிய இரண்டு நகைச்சுவை திரைப்படங்களும் தோன்றின. அடுத்து புரூஸ்லி மற்றும் அவர் சிலம்பரசனின் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன். பிரகாஷ் தனது பள்ளி தோழியான பாடகி சைந்தவியை ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்டார். தம்பதியினர் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அன்வி என்ற மகனுக்கு பெற்றோர்களானர். தம்பதியினர் பதிமூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிரிந்ததாக அறிவித்தனர். பிரபலமான நபராக இருந்தாலே ஒருவரின் தனிப்பட்ட வாழ்வுக்கு அத்துமீறி நுழைந்து தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வைப்பது ஏற்புடையதல்ல. ஒவ்வொரு தனி மனிதரின் நியாயமான உணர்வுக்கு மதிப்பளியுங்கள் என்று ஜிவி பிரகாஷ் ஆதங்கத்துடன் பதிவிட்டுள்ளார். இசையமைப்பாளரும் நடிகருமான ஜிவி பிரகாஷ் குமார் மற்றும் பாடகர் சைந்தவி தம்பதியர் தங்களது திருமண பந்தத்தில் இருந்து பிரிய முடிவு செய்திருப்பதாக அண்மையில் அறிவித்தனர். அதனை பலரும் விமர்சித்தனர். அந்தச் சூழலில் ஜிவி பிரகாஷ் குமார் தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ள பதிவு.
வெற்றிமாறன், தனுஷின் அசுரன் மற்றும் சுதா கொங்கரா சூர்யாவின் சூரரைப் போற்று போன்ற பாடல்களுக்கு அவரிடம் உள்ளன. ஒசாகா தமிழ் சர்வதேச திரைப்பட விழாவில் அசுரன் படத்திற்காக ஜிவி பிரகாஷ் குமார் ஆண்டின் சிறந்த இசையமைப்பாளர் விருதை பெற்றுள்ளார். பின்னர் அவர் சிறந்த இசை இயக்குனராக தேசிய திரைப்பட விருதையும், சிறந்த இசை இயக்குனருக்கான பிலிம்பேர் விருதையும் வென்றார் சூரரைப் போற்று படத்திற்காக. புரிதலும் போதுமான விவரங்கள் இல்லாமலும் அனுமானத்தின் பேரில் இரு மனங்களை இணைவது, பிரிவது குறித்து பொது வெளியில் விவாதிக்கப்படுவது துரதிர்ஷ்டவசமானது. பிரபலமான நபராக இருப்பதாலேயே ஒருவரின் தனிப்பட்ட வாழ்வுக்குள் அத்துமீறி நுழைந்து தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வைப்பது ஏற்புடையதல்ல. தங்களின் கற்பனைக்கு வார்த்தைகள் மூலம் வடிவம் கொடுத்து சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்துவதால் அது யாரோ ஒரு தனிநபரின் வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை உணராத அளவுக்கு தமிழர் மாண்பு குறைந்து விட்டதா? இருவரும் பரஸ்பரம் ஒப்புக் கொண்டு பிரிந்ததன் பின்னணியையும் காரணங்களையும் என்னுடன் உள்ள நபர்கள், உறவினர்கள் நன்கறிவார்கள். அனைவரிடமும் கலந்தாலோசித்த பின்புதான் இருவரும் இந்த முடிவை மேற்கொண்டோம். எங்களை பிரபலங்களாக உருவாக்கிய உரிமையிலோ அல்லது என் தனிப்பட்ட வாழ்க்கை மீது தங்களுக்கு இருந்த பேரன்பின் வெளிப்பாடாகவோ தங்களின் ஆதங்கங்கள், விமர்சனங்கள் இருந்தாலும் சம்பந்தப்பட்டவர்களின் மனதை அது மிகவும் காயப்படுத்துகிறது என்பதை உணர்ந்தே இதை பதிவிடுகிறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு தனி மனிதரின் உண நியாயமான உணர்வுக்கு மதிப்பளியுங்கள். தங்களின் பேரன்புக்கும் ஆதரவுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி என அவர் தெரிவித்துள்ளார். சைந்தவி என்ன விளக்கம் சொல்லியிருக்காருன்னா, முன்னதாக இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் குமார் தனது பள்ளி தோழி சைந்தவியை காதலித்து வந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இவர்கள் திருமணம் செய்து கொண்டனர். இசையமைப்பாளரான ஏ ஆர் ரஹ்மானின் சகோதரி ரெஹானாவின் மகனான ஜிவி பிரகாஷ் இசையமைப்பதோடு படங்களில் ஹீரோவாகவும் நடித்து வருகிறார். சைந்தவி பின்னணி பாடல் பாடி வருகிறார். ஜிவி பிரகாஷுக்கும் சைந்தவிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை அடுத்து கடந்த ஆறு மாதமாக பிரிந்து வாழ்வதாக கூறப்பட்டது. இந்நிலையில் இருவரும் அதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். இதுபற்றி சைந்தவி வெளியிட்ட பதிவில், பல்வேறு யோசனைகளுக்கு பிறகு பதினோரு வருட திருமண வாழ்க்கையில் இருந்து இருவரும் பிரிய முடிவு செய்துள்ளோம். அதே நேரம் ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கும் பரஸ்பர மரியாதை அப்படியே நீடிக்கும். இது எங்கள் இருவருக்கும் சிறந்த முடிவாக இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த கடினமான காலகட்டத்தில் உங்களுடைய புரிதலும் ஆதரவும் எங்களுக்கு மிகவும் முக்கியம் என்று தெரிவித்துள்ளார். ஜிவி பிரகாஷும் இதே அறிக்கையை வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அறுபத்தெட்டாவது தேசிய திரைப்பட விருது டெல்லியில் நடைபெற்றது. அங்கு திரைத்துறையின் பல்வேறு பிரிவுகளுக்கு விருதுகளும் அறிவிக்கப்பட்டிருந்தது. தமிழ் சினிமாவின் பல தேசிய விருதுகளும் குவிந்தன. இந்தியாவிலே சினிமா படங்கள் எடுப்பதற்காக உகந்த மாநிலமாக மத்திய பிரதேசத்தை தேசிய விருது தேர்வு செய்திருந்தது. சிறந்த தமிழ் படமாக வசந்த் இயக்கத்தில் நேரடியாக ஓ டி டி தளத்தில் வெளிவந்த சிவரஞ்சினியும் இன்னும் சில பெண்களும் படம் அறிவிக்கப்பட்டது. சூர்யாவின் சூரரைப் போற்று படம் ஐந்து விருதுகளை குவித்தது. சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருது ஜிவி பிரகாஷ் குமாருக்கு சூரரைப் போற்று பட போற்று படத்திற்காக வழங்கப்பட்டது. ஒரு நல்ல இசையமைப்பாளர் ஃபீல்டில் நிலைத்திருக்க சிறந்த பாடல்கள் மட்டும் போதாது. பின்னணி இசைதான் காலம் கடந்தும் அவரது புகழை நிலைத்திருக்கச் செய்யும். அந்த வகையில் இரண்டாயிரத்து பன்னிரண்டில் இயக்குனர் அனுராக் கஷ்யப்பின் Gangs of Wasseypur Hindi திரைப்படத்தின் இரண்டு பாகங்களுக்கு பின்னணி இசையமைத்தார் ஜிவி பிரகாஷ். உத்தரப்பிரதேசத்தின் நிலக்கரி சுரங்கத்தில் தொடங்கி நிகழ்கால அரசியல் வரை பேசியிருக்கும் அப்படத்தின் பின்னணி இசை ஜிவி குமாருக்கு இந்திய அளவில் பெரும் அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தது. ரத்தம் சொட்டச் சொட்ட வெட்டப்படும் துரோகத்தையும் பழிவாங்கலையும் காதலையும் தழுவி வெளிவந்த அத்திரைப்படத்தில் ஜிவியின் இசை வலு கூட்டியிருக்கும். அந்த வரிசையில் இரண்டாயிரத்து ஐந்தில் இயக்குனர் மணிகண்டனுடன் இணைந்து காக்கா காக்கா முட்டை திரைப்படத்தில் இணைந்த ஜிவி தனது சென்னை பெருநகரின் வற்றாத கழிவுநீர் கூவத்தின் கரையில் வாழும் மக்களின் குடிசைக்குள் வானத்தையும் வானவில்லையும் கொண்டு சேர்த்த படம் இது. இந்த அந்த குடிசைவாழ் மக்களின் பேரன்புக்கும் பெருங்கனவுக்கும் பெருமை சேர்த்திருக்கும் ஜிவியின் இசை. தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினாறில் வெளிவந்த வெற்றிமாறனின் விசாரணை, இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வெளிவந்த அசுரன் மற்றும் இரண்டாயிரத்து இருபதில் வெளிவந்த இயக்குனர் சுதா கொங்கராவின் சூரரைப் போற்று உள்ளிட்ட திரைப்படங்கள் ஜிவி பிரகாஷின் இசை பயணத்தில் மட்டுமின்றி இந்திய சினிமாவில் திரும்பி பார்க்க வைத்த திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் உற்சாக சினிமாஸை பார்க்காதவங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.